Dr. Sulaiman, அவர் எப்போதுமே அமெரிக்கா போனால் அல்லது வெளிநாடுகளுக்கு போனால் எல்லை மீறி பேசுகிறார் அப்படின்ற ஒரு விமர்சனம் வருது. அந்த விமர்சனத்தை தவிர்க்கலாம் இல்லையா?
இல்லை, அதாவது திரு ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஒரு எதிர்க்கட்சி தலைவராக போயிருக்கிறார். அதே நேரத்தில் ஏன் இதெல்லாம் தவிர்க்கணும்னு கேட்குறதே தவறுன்னு சொல்லுவேன் நான். திரு சிவராஜ் சிங் சௌஹான் நீங்கள் சொல்கிற மாதிரி நாட்டின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்துவதோ தேச துரோகம் போன்றதுன்னு போட்டிருக்காரு. ஆனால் சிவராஜ் சிங் சௌஹான் அவர்கள் இதை முதல்ல மோடி அவர்கள் சொல்லணும். ஏன்னா இதெல்லாம் அவர் தான் பண்ணிட்டு இருந்தார். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நீ நீங்கள் you promoted as news editor, உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். மோடி அவர்கள் சைனாவில் என்ன பேசினார், சவுத் கொரியாவில் போய் என்ன பேசினார், ஒமானில் போய் என்ன பேசினார். அதாவது இந்தியாவில் பிறந்ததுக்காக பாவம் செஞ்சுட்டோம் எப்போ பேசினார் தெரியுங்களா? இது எதிர்கட்சி தலைவராக இல்லை, முதல்வராக பேசல, பிரைம் மினிஸ்டராக இருக்கும்போது மோடி அவர்கள் பேசினது.
குஜராத் முதலமைச்சர்.
அப்போ சிவராஜ் சிங் சௌஹான் முதல்ல பிரைம் மினிஸ்டர் மோடி அவரை தேச துரோகின்னு சொல்லணும். இன்னொன்று, இது ராகுல் காந்தி அவர்கள் ரொம்ப தெளிவாக பேசியிருக்காருங்க. நான் என்ன சொல்லுவேன்னா, இங்க நடக்கிற தேச துரோக விஷயங்களை அங்க போய் சொல்லியிருக்காரு. பதினாறு லட்சம் கோடி ரூபாய் இருபத்தஞ்சு பேருக்கு மட்டும் ஏன் கொடுத்தாங்க? இங்க வந்து நீங்க யாருமே அம்பானி அதானி ஆகிட முடியாது. எந்தெந்த கேஸ்டுக்கு எந்த எவ்வளோ எவ்வளோ பணங்கள் பிரிக்கப்படுகிறது, உயர் பதவியில் இருப்பவர்கள் எதையெல்லாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள், அது இல்லாம பட்டியலின பழங்குடியினருக்கு என்னெல்லாம் இங்க வஞ்சிக்கப்படுகிறது என்பதை இங்க நடக்கிற இவங்க செய்யக்கூடிய தேச துரோகத்தை வெட்ட வெளிச்சமா வெளியே போய் சொல்லிட்டார். இதுதான் இவங்களுக்கு முடியல, ஆற்றாமையில கொதிக்கிறாங்க.
இங்கே வந்து ஒரு ஏற்ற இறக்கம் இருக்கு, ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம், அதை இங்கேயே பேசலாம், ஏன் வெளிநாட்டுல போய் பேசணும் அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கப்படுது.
ஏங்க, அது ஒரு ஒரு ஜார்ஜ் டவுன் யூனிவர்சிட்டியோட ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட பேசுறாரு. அவங்க கேட்குற கொஸ்டின்ஸ்க்கு இவர் ஆன்சர் பண்றாரு. Most of the thing was an interactive session, that was not a monotonous speech. Modi அவர்கள் போய் பேசுற மாதிரி ப்ராம்ப்டரை வச்சு பேசுறது கிடையாது. It was an interactive speech, completely questions were asked by the students and he was replying, he was responding, இவ்வளவுதான். அப்போ இங்க என்ன நடக்குங்கிறத அவர் அவர் வெட்ட வெளிச்சமா பேசினதுல பாஜக காரர்களுக்கு ஏன் குத்துது குடையுதுன்னு கேட்டீங்கன்னா, ஆர்எஸ்எஸ் பற்றியோ மோடி அவர்கள் பற்றியோ பேசிவிட்டாலே தேச துரோகம். இது எழுதப்படாத விதியா இவங்க சுத்திட்டு இருக்காங்க. அப்படிலாம் கிடையாது சார். என்ன உண்மையை பேசினாலும் அதை பொறுத்து கொள்க, சகித்து கொள்கிற மனப்பான்மை உங்களுக்கு வேணும். அது இல்லாம இருந்தாக்கா இப்படிதான் குய்யோ முய்யோன்னு கத்துவீங்க. அதே நேரத்தில் இவங்க பேசி அவர் இவர் ரிசர்வேஷனுடைய விஷயத்தை சொன்னாங்க இல்லையா, he was very clear. We were thinking about scrapping reservation if India is in a fair place.
He, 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 he has, அந்த அந்த இடத்துல அந்த அந்த வார்த்தையை போட்டுருக்காரு பார்த்தீங்களா, India is not a fair place. இன்னும் எங்களால் அதை யோசிக்க முடியாது, இவ்வளவு ஏற்றத்தாழ்வு இருக்கிற இடத்துல யோசிக்க முடியாது சொல்றதை இவங்க அப்படியே திருப்பி விட்டாங்க. கடந்த ரெண்டு நாளாக இதுதான் நடக்குது, நடந்துட்டு இருக்கு. என்னன்னா, அவர் வந்து ரிசர்வேஷன் வந்து ஸ்கிராப் பண்ணுறது பேசுறாரு, அது வந்து அது முடிக்கிறத பத்தி பேசுறாரு. எவ்வளவு அபத்தம்! அவருடைய ஒவ்வொரு வார்த்தையும் ரொம்ப கிளியரா இருக்கு. இப்போ இவங்களுக்கு அதுதான் பயமே. ராகுல் காந்தி அவர்களுடைய எல்லா ஸ்பீச் எடுத்துக்கங்க, let it be parliament speech, let it be speech on the budget, எதுவா வேணாலும் இருக்கட்டும், அவர் அவரை வந்து இளைஞர்கள் மிக உன்னிப்பாக கவனித்து வருகிறார்கள். அதுவும் இந்திய இளைஞர்கள் மட்டும் இல்லை, வெளிநாட்டில் வாழக்கூடிய டயஸ்போராவும் ரொம்ப உன்னிப்பாக கவனித்து வருகிறார்கள்.
இல்ல, அதுல இன்னொரு ஒரு வார்த்தையும் இருக்கிறது. நீங்க அவருடைய ஸ்பீச் குறித்து வைக்கிற மதிப்பீடோட சேர்த்தே நான் அதை வைக்கிறேன். ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, அங்க பேசும்போது கூட பாரத் ஜோடோ யாத்ரா இந்திய ஒற்றுமை பயணத்தில் பேசியது எதுவுமே என்னுடைய வார்த்தை இல்ல, மக்களிடமிருந்து கேட்டு பெற்றதை தான் நான் பேசினேன் அப்படின்னு பயன்படுத்துறார். அப்ப மக்களிடமிருந்து அவர் வந்து அவர் பேசக்கூடிய இந்த வார்த்தைகள் தான் மக்களிடமிருந்து வருகிற பிரதிபலிப்பா, அல்லது மக்களிடமிருந்து பிரதிபலிப்பதாக இவர் ஒரு எதிர்க்கட்சி தலைவராக தன்னுடைய கருத்தை முன்வைக்கிறாரா?
நிச்சயமா கிடையாது. இப்போ நாமளே கூட ஸ்டூடியோலேருந்து வெளியே இறங்கி போய், இப்போ நாகராஜ் சார் சொன்னார் இல்லையா, அவர் அங்கே டாக்ஸி டிரைவர்கிட்ட பேசினாரு, ஒரு சீக்கிட்ட பேசினாரு. நம்ம பேசலாமே சென்னையில் என்ன சொல்கிறாங்க நமக்கு தெரியுமே. பாஜக என்னெல்லாம் செய்யுதுன்னு வெளியே போய் ஒரு சாதாரண ட்ரக் டிரைவர் கேட்டு கேட்டால் மொத்தமாக சொல்லுவாங்களே. அதனால அவர் வந்து அவருடைய கருத்தை யாரோ சொன்னதாக சொல்லி இங்க இங்க நிரசனம் பண்ண வேண்டிய அவசியம் ராகுல் காந்தி அவர்களுக்கு கிடையாது. இது பாஜக பண்ற வேலை, சரிங்களா? முக்கியமா அவர் ரொம்ப கரெக்டாக கொண்டு வந்தாருங்க. அதாவது அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுடைய அந்த ஒரு அந்த ஒரு தாட்டை அவர் கொண்டு வந்த விஷயம் இருக்குது பார்த்தீங்களா. உங்களால் வந்து அதானி அம்பானி ஆக முடியாது. காரணம், அங்கே இருக்கிற இருநூறு மிகப்பெரிய பணக்காரங்களில் அதையும் பிரிச்சாரு. அங்கே எத்தனை பேர் ஓபிசி இருக்காங்க தெரியுமா? ஒரே ஒருத்தர்னாரு. ட்ரைபல் ஏதாவது இருக்காங்களா? வேற ஷெட்யூல் காஸ்ட் யாராவது இருக்காங்களா? அவ்வளவு தெளிவாக பே பேசின ஆளுக்கு இவங்களுக்கு பதில் இல்லை. அந்த பதில் இல்லாமல் அவர் பேசுறதை திருத்தி எப்படி சொல்ல வேண்டும், அவர் எப்படி குழப்பணும், மக்களை எப்படி குழப்பணும்னு சொல்லி சொன்னார். அதே நேரத்தில் இவங்க சொன்ன எல்லா விஷயத்துக்கும் ராகுல் காந்தி அவர்களே தெளிவான பதிலையும் அங்கிருந்தே சொல்லிக் கொண்டிருக்கிறார். அது ஒரு முக்கியமான விஷயம். கடைசியா நாகராஜ் சார் அவர்கிட்ட பேசும்போது
சீக்கியர்களுடைய போராட்டம் வந்து அவர் சீக்கியர்களை குறித்த விமர்சனத்தை வைத்துட்டார் அப்படின்னா, அல்லது அந்த தலைவரை அங்க சந்திச்ச காலிஸ்தான் தலைவர்களை சந்திச்சதுடைய வெளிப்பாடா?
சீக்கியர்களை பற்றி அவர் பேசினது முதல்ல ஒரு பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங். அவர் சீக்கியர்கள்னு சொன்னது அப்படியே சிறுபான்மைன்னு எடுத்துக்கலாம் நாம. இந்த நாட்டில் சிறுபான்மையர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அதை தெளிவாக சொல்ல வேண்டிய நிலைமை. அங்கே சீக்கியர்கள் அதிகமாக இருந்துக்கலாம், அவர் சொல்லி இருக்கலாம், உண்மை அதுதான். காரணம், விவசாயிகள் போராட்டத்தில் எத்தனை பேர் இவங்க கொன்னாங்கன்னு தெரியும், நாட்டுக்கே தெரியும். ஜிபி ஏத்தி எத்தனை பேர் கொன்னாங்க, அடிச்சு கொன்னாங்க, முள்வேலி போட்டு கொன்னாங்கன்னு நாட்டுக்கே தெரியும். அப்போ இங்க சீக்கியர்கள் இனி கொஞ்ச நாள்ல வந்து அவர் அதுல அதுலயும் ஒரு ரெண்டு மூணு அந்த வாசகம் ரொம்ப முக்கியம். உட் பி மேபிங்கிற சொல்றாரு. அதை டைரக்டா அவர் எதையுமே மீன் பண்ணல. அந்த உட் பி மேபி நிறைய there is you should you should read in between lines. அப்போ சீக்கியர்களுக்கு இங்க பாதுகாவல் இல்லாமல் போகலாம், அவர்கள் டர்பன் அணிவதற்கு கூட பாதுகாவல். ஏன்னா காரணம் என்னன்னா, இஸ்லாமியர்கள் தொப்பி அணிந்து போனால் கையில் மாட்டுக்கறி இருக்கிறதா என்று அடித்துக் கொள்ளும் சமூகம் தான் பாஜகவின் சமூகம், சரிங்களா? அந்த நிலைமையில நாளைக்கு சீக்கியர்களுக்கும் அந்த ஆபத்து வரலாம் என்பதை ஒரு எதிர்க்கட்சி தலைவராக சொல்ல வேண்டிய ஒரு தார்மீக கடமைங்க. இதை நான் வரவேற்கிறேன். அதே மாதிரி ஜி கே நாகராஜன் பேசும்போது வலிமையான இந்தியாவா இருக்கு, இதை வந்து நம்ம வலிமையான இந்தியா ஏன் சார் பயப்படுறீங்க? அவர் எதையும் பேசிட்டு போறாரு, நீங்கள் உங்களுக்கு ஏன் இவ்வளவு அச்சம்? அதுல வலிமையான இந்தியா தானே. அதே மாதிரி திரும்ப திரும்ப சொன்னார், ராகுல் காந்தி அவர்கள் எரியும் பிணத்தை எல்லாம் போட்டோ எடுத்து போட்டார். உண்மையை தான் சார் போட்டாரு. நான் டாக்டரா சொல்றேன், உத்தரப்பிரதேசத்துல கங்கை நதிக்கரையில் என்னெல்லாம் எரிஞ்சிட்டு இருந்தது, எப்படிலாம் அதெல்லாம் மறைச்சிங்க, அந்த உண்மையை தான் அப்பவும் வெளிக்கொண்டு வந்தார், இப்பவும் வெளிக்கொண்டு வந்திருக்கிறார். நீங்க செய்யக்கூடிய அட்டூழிகளை எல்லாம் வெளிக்கொண்டு வந்திருக்கிறார். முக்கியமா இவ்வளவு தூரம் ராகுல் காந்தி அவர்கள் எடுத்து எடுத்து போட்ட போட்டோவை பத்தி பேசுற நீங்க பிஎம் கேர்ஸ் ஃபண்ட் பத்தி ஒரு நாள் பேசுங்க சார்.
இல்ல இதுல இன்னும்
அதே கொரோனா டைம்ல பிஎம் கேர்ஸ் ஃபண்ட் என்ன ஆச்சு, இப்போ அது எங்க இருக்கு, அதை சொல்றதுக்கான தைரியம் இங்க உள்ள பாஜக யாருக்கும் ஒருத்தர் இருக்கான்னு சொல்லி சொல்லுங்க.
இல்ல டாக்டர், நீங்க அதாவது வந்து ராகுல் அதுல குறிப்பிடுற இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் வந்து தேர்தல்ல வந்து மக்கள் மக்கள் கிட்ட நாங்க போய் அதாவது பாஜக மற்றும் ஆர்எஸ்எஸ் உடைய என்ன நினைக்கிறாங்க, அது எதை செய்யக்கூடாதுங்கிறத நாங்க தெளிவா வைத்த பரப்புரையின் அடிப்படையில தான் இவ்வளவு இந்த வெற்றி கிடைச்சிருக்கு அப்படிங்கிறார். எப்படியான வெற்றியாக இருந்தாலும் மூன்றாவது முறையும் ஆட்சியில இருக்கிறது என்னவோ பாஜக தானே ஆட்சியில இருக்கிறாங்க. அவர் எந்த இடத்தில் அதை குறிப்பிடுகிறார்? வெற்றி எங்களுக்கு தான் கிடைச்சதுன்னு அவர் மீன் பண்றது எதை மீன் பண்றார்?
நிச்சயமா, அதாவது நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இஸ்லாமியர்கள் பாதி இதை வந்து கொண்டு போயிடுவாங்க, எருமை மாட்டை வந்து பிடிச்சிட்டு போயிடுவாங்க, உங்க எருமை மாட்டை உங்க சொத்துல பாதி கொண்டு போயிடுவாங்க, கோயிலோட சாவி வந்து திருடிட்டு போயிடுவாங்க, இப்படி எல்லாம் சொல்லி ஆப்கி பார் சார்சோ பார்னு சுத்திக்கிட்டு இருந்த கூட்டம் இருநூறு சீட்டுக்கு வந்ததுங்க இல்லைங்களா? அப்ப யாரோட வெற்றி அது? யாரோட வெற்றின்னு கேட்கிறேன். இதே நான் சிம்பிளா ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு ஸ்பெகுலேஷன் சொல்றேன். இன் கேஸ் இவங்க நானூறு சீட் ஜெயிச்சிட்டாங்க, இந்த தடவை நானூறு சீட்டு உள்ள உட்காந்துருந்தாங்க, ராகுல் காந்தி இந்த மாதிரி பேசியிருந்தா இந்நேரம் ஸ்பெஷல் ஃபோர்ஸ் அங்க அனுப்பிவிட்டுருப்பாங்க இவங்க. உண்மை. ஏன் காரணம் என்னன்னா, அவ்வளவு தூரம் சென்ற ஆட்கள் இவர்கள். இவர்களுக்கு கடிவாளம் போட்டது இந்திய மக்கள்.
இவ்வளவுதான் உங்க எல்லை, this is your லிமிட்னு சொல்லிருக்காங்க இந்திய மக்கள். இதுக்கு மேல உங்களால அசைய முடியாதுன்னு சொல்லிருக்காங்க இந்திய மக்கள். கூட்டணியோட போய் தான் உட்கார முடியும், அவங்க சொல்றதை நீங்களும் கேட்கணும்னு அடிச்சு சொல்லிருக்காங்க. அதை தான் ராகுல் காந்தி அவர்கள் அங்க சொல்லியிருக்கிறார். இதுல எந்த மாற்றமும் உண்மை சொல்ல போனா
இல்ல, கடவுள்னு தன்னை சொல்லி கொண்டார் பிரதமர் அப்படிங்கிறதெல்லாம் இங்க தேர்தல் பரப்புரையில பேசினது. அதை அமெரிக்காவுல போய் பேசுவதனுடைய காரணமா எதை பார்க்கறீங்க?
சி இல்ல இல்ல இது எனக்கு புரிய மாட்டேங்குது. ட்ரம்ப் அவர்களும் கமலா ஹாரிஸ் அவர்களும் அங்க நேருக்கு நேரா சண்டை போடுறது உலகம் முழுக்க பாக்குறோம். அப்ப நம்ம சொல்ல முடியுமா என்ன இது ட்ரம்ப்பும் கமலா ஹாரிஸும் யூஎஸோட விஷயத்தை இப்படி இதா பேசிட்டு இருக்காங்க, யூஎஸ் எவ்வளவு அசிங்கம், யூஎஸ் எவ்வளவு பெரிய வல்லரசு, இந்த நம்ம எல்லாம் கட்டி ஆளுறது யூஎஸ் தான், இவங்க எப்படி இந்த மாதிரி பேசலாம், கேஸ் போட சொல்லுங்க பாஜகவை. இது என்னங்க இது? சி இப்போ நம்ம வாழ்றது ஒன்றும் நைன்டீன் எயிட்டிஸோ செவன்டிஸோ கிடையாது. ரெண்டாவது நாள் பேப்பரை பார்த்து எல்லாம் படிச்சுக்கிறதுக்கு அந்த செகண்ட் நம்ம எல்லாமே பார்க்குறோம். ராகுல் காந்தி அவர்கள் இங்கே பேசியது தான் அங்கே பேசுகிறார். நீங்க சொல்ற நீங்க ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. அவர் பார்லிமெண்ட் உள்ள பேசுறது அங்கேயும் சொன்னார். அதானி பத்தி சொன்னார், அம்பானி பத்தி சொன்னார், கேஸ் பத்தி சொன்னார், இங்க இருக்கிற ஏற்றத்தாழ்வு பத்தி சொன்னார், இங்க இங்க இருக்கிற மாநிலங்களுக்கு ஏற்றத்தாழ்வு பத்தி சொன்னார், எல்லாமே சொல்லியிருக்கிறார். அங்க ஏதோ புதுசா போய் பேசியிருந்தாங்க இவங்க இவ்வளவு வருத்தப்படலாம், ஆதங்கப்படலாம், அப்படி எதுவுமே இல்லை. முக்கியமான விஷயம், இப்ப இருக்கக்கூடிய இராவை மறந்து இருக்காங்க. ராகுல் காந்தி அவர்கள் அங்கே பேசினாலும் இங்கே பேசினாலும் அமெரிக்கா வாழ் மக்களும் அதை பார்ப்பார்கள், அமெரிக்கா வாழ் இந்தியர்களுக்கும் அது தெரியும்.
பேசுவோம்.
அங்க பேசினா இங்க இருக்கிற இந்தியர்களுக்கும் தெரியும். இந்தியர்கள் கொடுத்திருக்கிற முறையான நியாயமான உங்களுடைய அந்த எலெக்ஷன் மேண்டேட்டை புரிஞ்சுக்குங்க. புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன் நான்.